குருடரின் விளக்கு. ஒரு கிராமத்தில் கண் பார்வையற்ற முதியவர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். இவர் இரவு வேளையில் எப்போது வெளியே சென்றாலும் கையில் ஒரு விளக்கை எடுத்து செல்வது வழக்கம். இவர் அவ்வாறு ஒரு முறை வெளியே கையில் விளக்கோடு சென்றபோது அவ்வழியாக வந்த வாலிபர்கள் சிலர் முதியவரை பார்த்தனர். முதியவரின் அருகே வந்த அவர்கள் மரியாதையின்றி, உனக்குத்தான் கண் தெரியாதே, பின் எதற்காக கையில் விளக்கை எடுத்து செல்கிறாய் என கேலி செய்து சிரித்தனர். வாலிபர்களின் கேள்விக்கு நிதானமாக பதில் அளித்த அந்த முதியவர், எனக்கு கண் தெரியாது என்பது உண்மைதான். ஆனால் இந்த விளக்கை நான் எனக்காக கொண்டு வரவில்லை. உங்களைப் போல கண் நன்றாக தெரிந்தவர்கள் என் மீது மோதாமல் இருக்கத்தான் இந்த விளக்கு என்றார். முதியவரின் பதிலை கேட்ட வாலிபர்கள் தங்களது முட்டாள்தனமான செயலுக்காக அவரிடம் மன்னிப்பு கேட்டனர். நீதி, அறிவு, ஞானம் ஆகியவை அனுபவத்திலிருந்தும் புரிதலிலிருந்தும் வருகின்றனவே தவிர கண் பார்வையிலிருந்தோ அல்லது வெளித்தோற்றத்திலிருந்தோ அல்ல இருக்கும். இது போன்ற கதைகளுக்கு Kadhaigal Arambam சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.